ஆங்கிலேயர்களிடமிருந்து தப்பித்த வேலுநாச்சியாருக்கு அடைக்கலம் தந்த திண்டுக்கல் கோபால நாயக்கர் விருபாட்சி பாளையக்காரர்கள் கூட்டமைப்புக்கு தலைவராக செயல்பட்டு வந்தவர். இந்த கூட்டமைப்பில் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கரும் தேவதானப்பட்டியில் பூஜை நாயக்கரும் இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்தார்கள். இந்த கூட்டமைப்பிற்கு கர்நாடகத்தின் மாமன்னராக விளங்கிய ஹைதர் அலியின் நல்லுறவும் கிடைக்கப்பெற்றது. கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்ட இந்த திண்டுக்கல் கூட்டமைப்பில் பின்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பியாக விளங்கிய ஊமைத்துரையும் இவர்களது கூட்டமைப்பில் இணைந்தார். இவர்களது கூட்டமைப்பின் ஆதரவுடன் தான் மறைந்து வாழ்ந்த காலத்தில் தனக்காக ஒரு படைப்பிரிவை உருவாக்கியதுடன் கர்நாடகத்தின் மாமன்னராக விளங்கிய ஹைதர் அலியுடனும் வேலுநாச்சியார் கூட்டணி ஏற்படுத்தி கொண்டார். இவரது இராணுவ தலைவராக விளங்கிய தளவாய் தாண்டவராயன் பிள்ளை அவர்கள் அன்று ஹைதர் அலிக்கு எழுதிய கடிதத்தில் 5000 காலால் படைகளையும் 5000 குதிரை படைகளையும் தந்து உதவும்படி கோரிக்கை விடுத்தார். அதனுடன் வேலுநாச்சியார் அவர்கள் உருது மொழியில் ஆங்கிலேயர்களுடன் தனக்கு இருந்த பிணக்குகள் குறித்தும் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதில் தனக்கு இருந்த மன உறுதியையும் தெளிவாக எடுத்துரைத்தார் வேலுநாச்சியார் அவர்கள். உருது மொழியில் தான் எழுதிய கடிதத்தின் வாயிலாக வேலுநாச்சியாரின் மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி அவர்கள் தனது திண்டுக்கல் படைப்பிரிவின் தளபதியாக விளங்கிய சையதிடம் இவர்களுக்கு வேண்டிய உதவியை செய்யும்படி ஆணையிட்டார். இதனிடையே வேலுநாச்சியார் அவர்கள் ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்குகள் பற்றியான தகவல்களை சேகரிப்பதற்காக பல உளவாளிகளை நியமித்திருந்தார். வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக செயல்பட்ட குயிலி என்பவர் உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவுக்கு தலைமையேற்று செயல்பட்டவர். அவர் ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்குகள் பற்றியான தகவல்களை சேகரித்ததோடு மட்டுமல்லாமல் தன்னை தானே எரித்து கொண்டு அவர்களின் ஆயுத கிடங்குகளுள் பாய்ந்து தன்னை மாய்த்து கொன்றதுடன் இந்திய வரலாற்றில் முதல் தற்கொலைப்படை போராளியாக செயல்பட்டு ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்குகள் அனைத்தையும் அழித்தொழித்தார். இவ்வாறு திண்டுக்கல்லின் கோபால நாயக்கர் மற்றும் கர்நாடகத்தின் மாமன்னராக விளங்கிய ஹைதர் அலியின் இராணுவ உதவியுடனும் தனது படைத்தளபதிகளாக விளங்கிய மருது சகோதரர்களின் ஆதரவுடனும் மீண்டும் சிவகங்கையை கைப்பற்றி சிவகங்கை ராணியாக முடிசூட்டி கொண்டார் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள். இந்திய திருநாட்டில் ஆங்கிலேயர்களின் காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடி வெற்றி பெற்ற முதல் பெண் ஆட்சியாளர் என்ற பெருமை சிவகங்கை வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களையே சாரும். சரிங்களா?